வணக்கம் மரியாதைக்குரியவர்களே. யுகபாரதி நல்ல கவிஞர், பாவலர், திரைப்பாடலாசிரியர் என்பதெல்லாம் ஒரு புறம் இருக்க, ஒரு நல்ல பேச்சாளர், மேடையில் பேசுகிற நல்ல பேச்சாளர் என்பது ஒரு புறம் இருக்க, ஒரு நல்ல அளவளாவி, ந உரையாடலுக்கு நல்ல ஆள், அளவளாவுகிறவர், நெஞ்சு கலந்து பேசக்கூடியவர். ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்மை சந்திக்கிறார் என்றால் ரெண்டு மணி நேரமும் அவர் பேசிக்கொண்டே இருப்பார். நாம் உம் உம் என்று அல்லது லீட் கொஸ்டின்ஸ் மட்டும் கொடுத்துக்கிட்டு இருந்தால் போதும். ஒரு இடத்துல முடிச்சிட்டாரு அப்படின்னா அதுக்கு அடுத்ததுக்கு ஒரு கொக்கியை தூக்கி போட்டோம்னா அதை பிடிச்சிக்கிட்டு திரும்பவும் பேச ஆரம்பிப்பார். அப்படி ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரத்துக்கு பேசக்கூடிய ஆள். தொடுத்து தொடுத்து பேசுவார், அடுக்கி அடுக்கி பேசுவார், பரவலாக பேசுவார். அரசியல் பேசுவார், இலக்கியம் பேசுவார், திரைத்துறை சார்ந்த செய்திகள் பேசுவார். இப்படி எல்லாவற்றையும் தொடுத்தும் அடுக்கியும் பேசக்கூடிய அவருடைய அந்த தன்மை இருக்குல்ல, ஒரு தடவை சொன்னது மறுமுறை வராது, ரெப்படிஷனே இருக்காது, புதுசு புதுசாக சொல்லிக்கொண்டே இருப்பார். அண்மையில் ஒரு நாள் விட்டு ஒரு நாளாக ஏறத்தாழ ஏறக்குறைய மூன்று முறை சந்தித்திருக்கிறார். மூன்று முறையிலேயும் ஒரு முறை சொன்ன செய்தி மறுபடியும் வராமல் புதிய புதிய செய்திகளாக சொல்லி நிரப்பிக்கொண்டே இருந்திருக்கிறார். ஒவ்வொரு முறையும் இரண்டு இரண்டு மணி நேரங்கள் பேசியிருந்திருக்கிறோம். அப்படி அந்த அடுக்கி தொடுத்து சொல்லுகிற, அந்த பரவலாக சொல்லுகிற அவருடைய பேச்சு பழக்கம் அப்படியே இந்த நூலிலேயும் வெளிப்பட்டிருக்கிறது. நமக்கு சின்ன பிள்ளையில சின்ன பிள்ளையெல்லாம் ஒரு பாட்டு பாடும். என்ன மாடி, என்ன வீடு மாடி வீடு, என்ன மாடி மொட்டை மாடி, என்ன மொட்டை பழனி மொட்டை, என்ன பழனி வடபழனி, என்ன வடை ஆமா வடை, என்ன ஆமை குளத்தாமை, என்ன குளம் திரிக்குளம், என்ன திரி விளக்கு திரி, என்ன விளக்கு குத்து விளக்கு, என்ன குத்து குமாங்குத்து அப்படின்னு வயிற்றுல குத்தி விடுவாங்க. அது மாதிரி இது வந்து ஒரு பொருள் இல்லாமல் தொடுக்கிறது இல்லையா? இது இந்த தொடுப்பில் ஒன்றுக்கொன்று தொடர்பு கிடையாது, தொடர்பு இல்லாமல் தொடுக்கிற கோவை அது. அது மாதிரி தொடர்போடையே கோர்க்கிற கோவை முறை ஒன்று இருக்கிறது. சொரைட்டஸ் அப்படின்னு பேர், நியாயக்கோவை, அளவை கோவை அப்படின்னு அதற்கு பேர். அது அந்த மாதிரி தொடுத்து பேசுகிற முறைமை தமிழில் இருக்கிறதா என்று தெரியவில்லை என்று நம்முடைய இசையமைப்பாளரோ தியாகராஜன் குமார் ராஜாவோ சொன்னார்கள். அது தமிழில் இருக்கிறது. அவ்வை சொல்லுகிற பாட்டொன்று இருக்கிறது. வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல்லுயரும், நெல்லுயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று அவ்வை பாடுகிற பாட்டொன்று இருக்கிறது. தொடுத்து தொடுத்து வருகிறது. இது உயர்ந்தால் அது உயரும், அது உயர்ந்தால் இது உயரும், இப்படி ஒவ்வொன்றாக உயர்ந்து கொண்டே வந்தால் கடைசியில் கோன் உயர்வான் அப்படின்னா கடைசியில் இதை கொண்டு கூட்டினால் வரப்புயர்ந்தால் கோன் உயர்வான் என்று அது கொண்டு கூட்டப்படுகிறது.
அப்படி தொடுத்து தொடுத்து பேசுதல் என்பது இவர் தன்னுடைய நூலிலேயே ஒரு சங்க பாட்டு ஒன்று, குடபுலவியனாரனுடைய பாட்டு, நெடுஞ்செழியனுக்கு அறிவுரையாக சொன்ன பாட்டு என்று அதை குறித்திருக்கிறார். அதுவும் அப்படி தொடுத்து தொடுத்து வருகிற பாட்டு, புகழ்மிக்க பாட்டு. நீரின்றி அமையா யாக்கைக்கெல்லாம் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே என்கிற பாட்டு. உடம்பு என்பது உணவினால் ஆக்கப்பட்டது. உணவு என்பது எப்படி வரும் என்றால் அது நீரும் நிலமும் புணர்த்தினால் உணவு வரும். நீரையும் நிலத்தையும் புணர்த்த வேண்டும் என்றால் நீரை நீங்கள் காக்க வேண்டும். ஆகையினால் நீரை யார் நிலைநிறுத்தினார்களோ அவர்கள் உயிரை காத்தவர்களாக ஆகிறார்கள், இறைவனுக்கு சமமானவர்களாக ஆகிறார்கள். உயிரையும் உடம்பையும் படைத்தி சினோரே என்று கடவுளுக்கு சமமாக வைக்கத்தக்கவர்களாக ஆகிறார்கள். ஆகையினால் நீ சண்டை போட்டதெல்லாம் போதும், இனி உன்னுடைய பெயரை இங்கே நீ நிறுவ வேண்டுமென்றால், உன்னுடைய பெயரை நீ தழைக்க வேண்டுமென்றால் நீ நீரை தழைக்க வேண்டும் என்று அறிவுரை சொல்லுகிற அந்த பாட்டும் ஒன்றின் பின் ஒன்றாக அடுக்கி அடுக்கி சொல்லுகிற பாட்டு பாட்டு தான். அப்படி இதே நடைமுறையில் இவர் தன்னுடைய நூலை அமைத்திருக்கிறார். ஒரு கூடை முடைவதைப் போல, வண்ண வண்ண ஓலைகளை கொண்டு ஒரு கூடை முடைவதைப் போல தன்னுடைய நூலை முடைந்திருக்கிறார். அப்போ இதில் சங்க இலக்கியத்தை அணுகுவதில் ஒரு சிக்கல் இருக்குது. அந்த மொழி நாம் புழங்குகிற மொழியினுடைய தளத்திலிருந்து வேறுபட்ட தளத்தில் புழங்கிய மொழியாக இருப்பதனால் அந்த மொழியின் ஊடாடி உள்ளே நுழைய முடியாமல் தடுமாறுகிற தடுமாற்றம் ஒன்று நமக்கு உருவாகிறது. அப்போ அந்த பொருள்கோளியல் அப்படிங்கிறது எப்போதுமே சிக்கலானது. அதை ஒரு தனித்துறையாகவே பயில்கிறார்கள். பொருள்கோளியல் என்பது ஹெர்மனியூட்டிக்ஸ் என்கிற துறையாக தனியாகவே அது பயிலப்படுகிறது. இது எப்படா அந்த ஹெர்மனியூட்டிக்ஸுங்கிறது வந்துச்சு அப்படின்னா, ஹேர்ம்ஸ்ன்னு ஒருத்தன் இருந்திருக்கான். ஜிஎஸ் அப்படிங்கிற ஒரு கிரேக்க கடவுளினுடைய மகன் ஹேர்ம்ஸ். அந்த ஹேர்ம்ஸ் வந்து என்ன செய்வான் அப்படின்னா, அவன் நம்முடைய பிச்சாண்டி சிவனை போல ஒரு அம்மணமான தோற்றத்துடன் சித்தரிக்கப்படுகிற ஒரு எல்லைச்சாமி மாதிரியான கடவுள். அவனுடைய வேலை என்ன என்றால், கடவுளினுடைய செய்திகள் மக்களுக்கு சொல்லப்படும் போது அந்த மொழியினுடைய செறிவை இவர்கள் உள்வாங்க முடியாது என்பதனால் அந்த செய்திகளுக்கு பொருள் விளக்கி சொல்லுகிற இன்டர்பிரட்டராக அவன் இருந்திருக்கான். அப்போ அந்த அந்த கடுமையான செய்திகளை எல்லாம் இலகுவாக்கி மக்களுக்கு விளங்குகிற செய்தியில் கடத்துகிறவனாக அவன் இருந்திருக்கிறான். அப்போ சங்க இலக்கிய பொருள்கோளிலேயும் இதே மாதிரியான சிக்கல்கள் வரும். நாம் உரையாசிரியர்களை சார்ந்திருப்போம். ஆனால் என்ன பிரச்சனை என்றால், உரையாசிரியர்கள் பல சமயங்களில் சரியாகத்தான் சொல்லுகிறார்களா என்பதை பற்றி நமக்கு குழப்பம் இருக்கும். பொதுவில் பெரியவர்கள் சொன்னால் பெருமாள் சொன்னது மாதிரி என்று ஏற்றுக்கொண்டு போய்விடுகிறவர்கள் பெரும்பாலானவர்கள். ஆனால் நம்முடைய மரபு பெருமாளே சொன்னாலும் அப்படியே ஏற்றுக்கொண்டு போவதில்லை, குறுக்குச்சால் ஓட்டுவது என்கிற மரபு. கேள்விகள் கேட்காமல் எல்லாவற்றையும் அப்படியே உடன்பட்டு ஏற்றுக்கொண்டு விடுகிற தன்மை நமக்கு பொதுவில் குறைவு என்பதனால் உரையாசிரியர்கள் சொன்னவையெல்லாம் சரியான பொருள்தானா என்பதை குறித்து நமக்கு கேள்விகள் இருக்கும். அப்போ அதுக்கு ஒரு சான்று யுகபாரதியினுடைய நூலுக்குள்ளேயே வருகிறது. உள்ளொளிரும் வார்த்தைகள் என்கிற கட்டுரையில் பெண்களுக்கு சொல்வதற்கு ஏதுமில்லாமல் தளைப்பட்ட நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு வருகிறார். நின்னினும் நல்லள் என்று ரெண்டாவது பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வந்து மொத பொண்டாட்டிக்கிட்ட ஒருத்தன் அறிமுகம் செய்கிறான். நீ நல்லவதான், ஆனால் உன்னை விட இவன் நல்லவ அப்படின்னு கூட்டியாந்து விடுறான். அவளும் தங்கச்சி வா அப்படின்னு சேர்த்து வச்சுக்கிறா. அப்போ இவளுக்கு சொல்வதற்கு ஒன்றுமே இல்லையா என்றால் அந்த காலத்தில் இல்லை, அப்படி ஒரு தலைப்பட்ட நிலையில் பெண்கள் வைக்கப்பட்டிருந்திருக்கிறார்கள் என்று சொல்லி கொண்டு வருகிற போது இவர் வந்து இந்த திருக்குறளை காட்டி, ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன்மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்று அந்த குறளை சொல்லிவிட்டு அதற்கு பரிமேலழகர் என்கிற உரையாசிரியர் எழுதுகிற உரையை இவர் எடுத்து சொல்லுகிறார். என கேட்ட தாய் என்று அதில் வருகிறது இல்லையா குறளில், அதற்கு பரிமேலழகர் மெனக்கெட்டு எழுதுகிறார், பெண்ணியல்பால் தானாக அறியாமையின் கேட்ட தாய் அப்படின்னு எழுதுகிறார். பெண்ணினுடைய இயல்பு தானாக அறிய முடியாது, அவளுக்கு அவ்வளோ அறிவு கிடையாது, ஆகையினால் யாரோ சொல்லி கேட்ட தாய் என்று அவர் எழுதுகிறார். இந்த உரை எனக்கு உவக்கவில்லை என்று சொல்லிவிட்டு இவர் ஒரு உரையை முயல்கிறார். களத்திலே போரிடும் ஆகச்சிறந்த வீரன் என்று மகனை பற்றி பிறர்தான் சொல்ல முடியும். ஏனென்றால் தாய் பெண் களத்துக்கு போய் போரிடுகிற வாய்ப்பை பெற்றவள் இல்லை. ஆகையினால் களத்தில் உன் மகன் மிகச்சிறந்த வீரனாக நின்று போரிட்டான் என்று களத்திலே நின்று போரிட்ட வேறு யாரோ சொல்லி அதை கேட்டதனால் அந்த தாய் மிகவும் மகிழ்ந்தாள் என்று இவர் சொல்லிவிட்டு, பரிமேலழகர் இப்படி உரை எழுதியிருப்பதை உரை எழுதியிருப்பதை பற்றி வேறு யாரேனும் எழுதியிருக்கின்றனரா என்று தெரியவில்லை என்று சொல்லுகிறார். வ உ சி எழுதியிருக்கிறார். வ உ சி திருக்குறளுக்கு அறப்பால், திருக்குறளினுடைய அறப்பாலுக்கு மட்டும், அறத்துப்பால்னு இல்லாமல் அறப்பால் என்று சொல்லி வ உ சியினுடைய உரை திருக்குறளுக்கு இருக்கிறது. அவர் இந்த குறளுக்கு விளக்கம் சொல்லுகிற போது அவர் வந்து இவர் வீரத்தை மட்டும் என்று யுகபாரதி சொல்லுகிறார். வீரத்தில் சிறந்தவன் சான்றோன் என்று சொல்லுகிறார். வ உ சி சொல்லுகிறார், கல்வி அறிவு ஒழுக்கங்களால் நிறைந்தோன் என பிறர் சொல்ல கேட்ட தாய் அப்படின்னு சொல்றார். கேட்டல் என்பது தாய்க்கு மட்டும் இல்லை, தந்தைக்கும் கேட்டல் தான். தந்தையும் கேட்டுத்தான் அதை அறிய முடியும். அப்போ அந்த உரையை எழுதிவிட்டு அதற்கு அகலம் என்று எழுதுவது வ உ சியினுடைய உரை மரபு. உரையை சுருக்கமாக எழுதிவிட்டு பிறகு அதற்கு விளக்கம் எழுதும்போது அகலம் என்று பெயரிட்டு அதை எழுதுவது வ உ சியினுடைய வழக்கம். வ உ சி அகலத்தில் அந்த தாயினுடைய உவப்பை மூன்றாக பிரிக்கிறார். உவப்பு மூன்றாக பிரிகிறது. ஈன்றபோது வருகிற உவப்பு பெரியது, அதில் ஒன்றும் அட்டியே இல்லை.
பிறகு சான்றோன் என தான் கண்டபோது அவளே காண்பாள் இல்லையா, தன்னுடைய மகன் சிறந்தவன் என்று அவளுக்கே என்றேனும் ஒரு நாள் தெரியும். அதை அவள் தானே கண்டு உணர்ந்து கொள்கிற போது அவளுக்கு வருகிற உவப்பு என்பது ஈன்ற பொழுது வருகிற உவப்பை விட இன்னும் கூடுதலானது. அதே மாதிரியாக அவன் சான்றோன் என்று பிறர் சொல்ல கேட்கும்போது அதனால் வருகிற உவப்பு என்பது அதனினும் பெரிது. ஆகையினால் பிறர் கேட்ட பிறர் கூற கேட்டபோது பெரிது வந்தாள் என்று வள்ளுவர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லிவிட்டு வஉசியினுடைய கும்மாங்குத்து அதற்கு பிறகுதான் வருகிறது. பெண்ணியல்பால் தானாக அறியாமை என்று இதற்கு உரை சொல்வாரும் உளர். பெண்ணியல்பால் தானாக அறியாமை என்பது அறிவிலார் கூற்று என்று தள்ளுக அப்படின்னு சொல்றார். அறி அறிவில்லாத முட்டாப்பைதான் பெண் தானாக அறிய மாட்டாள் என்று சொல்லுவான். ஆகையினால் அதை தள்ளுங்கள் என்று வஉசி சொல்லுகிறார். ஆகையினால உரையாசிரியர்கள் பல்வேறு இடங்களில் பொருள் விளங்கிக் கொள்வதில் தடையாக இருக்கவும் வாய்ப்பு இருக்கிறது என்பதற்கான சுட்டிக்காட்டலாக இது அமைகிறது. அவர் இந்த நூலையே உரையாசிரியர்களுக்கு தான் படைத்திருக்கிறார். அந்த நூலினுடைய முகப்பில் உரையாசிரியர்களுக்கான படையலாக இந்த நூல் படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனாலும் பொருள் கொள்ளும் முறையில் உரையாசிரியர்கள் தங்களுக்கென்று தனி அரசியலும் தங்களுக்கென்று தனி கவனங்களும் இருந்தால் அவர்கள் பிரட்டி விடுவார்கள் என்பதனால் அவர்களை முழுமையாகவும் நம்ப முடியாது என்று கருதி இவர் பல்வேறு இடங்களிலிருந்து கொண்டு கூட்டி பொருள் கொண்டு இந்த நூலை எழுதுகிறேன் என்று சொல்கிறார். சங்க இலக்கியம் ஒரு காட்டுக்குள் நுழைவதைப் போல இருக்கிறது, ஆகையினால் நான் கொண்டு கூட்டி பொருள் கொள்கிறேன் அப்படின்னு சொல்றார். பல்வேறு இடங்களிலிருந்து கொள்கிறார், பிறகு அவற்றை கூட்டுகிறார், அதிலிருந்து பொருள் கொள்கிறார். அவருக்கு அது கொண்டு கூட்டு பொருள்களாக இருந்தாலும் நமக்கு அது ஆற்று நீர் பொருள்களாகத்தான் இருக்கிறது. அவர் எழுதி கொண்டு போவது என்பது ஒரு ஆற்று நீரோ நீரோடை சலசலத்து போவதைப் போல ஒரு தொடராக ஓடிக்கொண்டே இருக்கிறது. அந்த கட்டுரை முதல் கட்டுரையை தொடங்கும்போது சுரதாவில் தொடங்குகிறார். அதை நான் பேசணும்னு நினச்சேன், வெயில் அப்படியே பேசிட்டு போயிட்டார். யானையை வச்சுக்கிட்டு இது எப்படியெல்லாம் கொண்டு போய் இங்கிட்டு திருப்பி அங்கிட்டு திருப்பி வலது இடதுன்னு கொண்டு போகிறாரு அப்படின்னு வெயில் பேசினார். அப்போ சுரதாவில் தொடங்குறார். அந்த சுரதாவினுடைய ஒரு உவமையில் தொடங்குறார். பிறையின் மொழிபெயர்ப்பே யானை தந்தம் என்கிற சுரதாவினுடைய உருவகம் ஒன்றை படித்துவிட்டு யானைக்குள்ளே அவர் நுழைகிறார். ஆனால் கொஞ்சம் தள்ளி ஒரு நாலு கட்டுரை தள்ளி சுரதாவை யானை மிதித்தது மாதிரி மிதிச்சிருக்கார். சுவரும் சுண்ணாம்பும் என்கிற சுரதாவினுடைய நூலில் நடிகைகளினுடைய அந்தரங்கங்களை பற்றி கவிதை எழுதுவதாக சொல்லி, காமத்தை கொண்டாடுகிற கவிதை எழுதுவதாக சொல்லி சுரதா அதில் எழுதியிருப்பதெல்லாம் கசடும் வக்கிரமும். ஒரு காலத்தில் நாங்கள் இதை கொண்டாடினோம், காமத்தை கொண்டாடுகிற நூல் ஏன் இருக்கக்கூடாது, இருந்தால் என்ன குற்றம் என்று நாங்கள் அதை கொண்டாடினோம். பிறகு விளங்குகிறது இது வெறும் அந்தரங்க தலையீடு மட்டும்தான், இது வெறும் கசடும் வக்கிரமும் மட்டும்தான் என்று சுரதாவை யானை மிதியாக மிதித்து விட்டு பிறகு அதற்கு ஒரு நிமிர்வு வேண்டும் இல்லையா? வ உ சி பரிமேலழகரை மிதித்தது மாதிரி யுகபாரதி எந்த சுரதாவிலிருந்து இந்த நூலை தொடங்கினாரோ அந்த சுரதாவை ஏறி ஒரு மிதி மிதித்து விட்டு அந்த கட்டுரையை முடிக்கும்போது அவள் இருட்டுக்கு சேலை தந்தாள் என்று சுரதா பிரமாதமாக ஒரு வரி எழுதுகிறார். அந்த வரியினுடைய முதல் வரி என்ன என்று நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அவருடைய உதட்டில் உதடு என்கிற நூலை தேடி படிக்க வேண்டும் என்று ஒரு மிதி மிதிச்சுவிட்டு அதுக்கப்புறம் தடவியும் கொடுத்துட்டு போகிறதில் இருக்குல்ல, அது ஒரு நிமிர்வும் இருக்குது, அதே நேரத்தில் அதில் ஒரு அனுசரணையும் இருக்குது. அந்த சொல்வலை வேட்டுவன் அப்படிங்கிறது அது திரும்ப திரும்ப அவ்வளவு கவர்ச்சியான பாட்டு. அது ஒருத்தன் அருவியில் குளிச்சு குளிச்சு மண்டை மயிரெல்லாம் சடை மாதிரி கோர்த்து போய் கிடக்கு. அவன் அருகம்புல் பறிச்சுக்கிட்டு இருக்கான், தாளி இலை சேகரிக்கிறான். தாளி என்பது அருகு, அருகு என்பது சிவனுக்கு படைக்கப்படுவது. அதனால் இவன் சடை வச்சிருக்கான், சாமியார் மாதிரி இருக்கான், சிவனுக்கு படைக்கிறதுக்காக அருகு சேகரிக்கிறான். இவன் பெரிய சாமியார்னு நீ நினச்சிக்காத, இன்னைக்கு தான் இவன் இப்படி இருக்கான், இவன் ஒரு காலத்தில் சொல்ல வலையாக விரித்து பொம்பளை பிள்ளைகளை பிடிச்சவன் தான் இவன் அப்படின்னு சொல்லி, அதற்கு பிறகு அந்த வேட்டுவன்கிற சொல்ல தொட்டுக்கிட்டு திருக்குறளுக்கு போய் புதல் மறைந்து புல் சிமிழ் தற்று என்று கூடா ஒழுக்கத்துக்கு போய், கம்பனுக்கு போய், யானை காதலுக்கு போய், அம்புலிமாலாவுக்கு போய், இப்படி இது இது இந்த தொடர் எல்லாரும் சொன்னார்கள். ரொம்ப அற்புதமாக அது கோர்த்து விழுகிறது. அப்போ ஒரு நவீன மரபிலிருந்து தான், நவீன கவிதையிலிருந்தோ அல்லது நவீன விவகாரத்திலிருந்தோ தான் எல்லா கட்டுரைகளையுமே தொடங்குகிறார். பிறகு நவீனத்திற்குள் கொண்டு வந்து முடிக்கிறார். இடையில் ஊடாடும் போது நவீன சங்க இலக்கியத்திற்குள் போய் பிறகு ஏதேனும் ஒரு கதை, அந்த கதையில் சொல்லப்படுகிற செய்தி, பிரேம்சந்தை சொல்லுகிறார், சு வேணுகோபாலை சொல்லுகிறார். காமம் என்பது கழிபெரும் காமம் என்பது எவ்வாறு வெளிப்படுகிறது, நாம் இலக்கியத்தில் சித்தரிக்காத காமம் ஒன்றை சு வேணுகோபால் தன்னுடைய கதையில் எப்படி சொல்லியிருக்கிறார், அது எவ்வளவு அதிர்ச்சியாக நமக்கு இருக்கிறது என்பதையெல்லாம் சொல்லி பிரேம்சந்தை சொல்லி, ஜெயகாந்தனை சொல்லி, தி ஜானகிராமனை சொல்லி, இப்படி வரு வரிசையாக பிரபஞ்சனை சொல்லி எல்லாரையும் இழுத்து கொண்டு வந்து கதை வடிவத்தில் உள்ள எழுதியவர்கள், கவிதை வடிவத்தில் எழுதியவர்கள், உரை நடையாக எழுதியவர்கள் எல்லாரையும் இழுத்து கொண்டு வந்து சேர்த்து கொண்டு கூட்டி பொருள் கொள்கிறார். இந்த நூலினுடைய தலைமை கூறு என்று நான் கருதுவது அது விவாதங்களை நடத்துகிறது என்பதுதான். எல்லா கட்டுரையும் விவாதங்களை நடத்துகின்றன.
ஒரு காட்டுக்கு ஒன்று சொல்லுகிறேன். கா சுரதாவை சாக்கிட்டு காமத்தை விசாரணைக்குரிய பொருளாக எடுத்துக்கொள்கிறார். அந்த கட்டுரையில் தான் சுரதாவை அவர் தூக்கி போட்டு மிதிக்கிறதெல்லாம். அப்போ அந்த காமம் என்பதை பேசுபொருளாக எடுத்துக்கொண்டு காமம் என்பது என்ன என்கிற விசாரணைக்குள் நுழைந்து அதை விளங்கிக் கொள்வதற்காக சங்க இலக்கியத்தில் மிளைப்பெருங்கந்தனார் என்கிற கவிஞர் எழுதிய இரண்டு பாடல்களை எடுத்து வைத்து அதை விளக்குகிறார். இதில் ஒரு பாட்டினுடைய ஒரு பாட்டு ஒரு வரையறை சொல்லும், மற்றொரு பாட்டு வேறொரு வரையறை சொல்லும். முதல் பாட்டு காமம் காமம் என்ப காமம் அணங்குமன்று பிணியுமன்றே நுணங்கி கடுத்தலும் தணிதலும் இன்றே யானை குலகுதென்று ஆழ்மதம் போல பாணியும் உடைத்தே காணுணர் பெரினே. இதற்கு இதில் சுஜாதாவை வேற ஒரு இடி இடிச்சுக்குவார் அந்த இடத்துல. சுஜாதா எழுதுகிற உரையில் காமம் என்பது பார்க்கிறவர்கள் பார்த்தால் வரும் அப்படின்னு எழுதிட்டு போயிடுறாரு. விளங்கலைன்னு தானே உரையை படிக்கிறதுக்கு வர்றோம், அது விளக்கமாக இருக்க வேண்டாமா? பத்து வரிக்கு மேலே விளக்கம் எழுதிடக்கூடாதுன்னு கொள்கையை வச்சுக்கிட்டு எழுதியிருப்பார் போல இருக்கு அப்படின்னு ஒரு இடி இடிச்சுட்டு போயிடுறார். பிறகு விளக்கம் வருகிறது. அடங்கியிருந்த யானையினுடைய மதம் குலகை தின்றால் பெருகுவது போல ஊழின் வலிமையால் காண்பதற்கு உரியவரை கண்டுவிட்டால் காமம் வெளிப்படும் என்று நச்சினார்க்கினியர் சிந்தாமணிக்கு உரை எழுதுகிற போது வேறொரு பாடலுக்கு எடுத்துக்காட்டாக இதை வைத்துக்கொண்டு எழுதுகிறார். அந்த உரையை, அந்த உவமையை இப்படி விரித்து கொண்டால் இதன் பொருள் விளங்கும் என்றே அவர் எழுதுகிறார். அப்ப சரியான ஆளை ஊழின் வசத்தால் கண்டுவிட்டால் காமம் பொத்துக்கொள்ளும் என்று மிளைப்பெருங்கந்தன் காமத்திற்கு வரையறை செய்கிற முதல் பாட்டு. ஆனால் இதில் நமக்கு கேள்வி வரும்ல, ஆளை பார்க்கலைனாலும் காமம் வரும்ல, ஆளை பார்த்தா தான் காமம் பொத்துக்கும் அப்படின்னு முதல் பாட்டில் சொல்லிட்டான். காணுனர் பெரினே அப்படின்னு சொல்லிட்டான். பார்க்குறவங்களை பார்த்தா காமம் வரும், பார்க்குறவங்களை பார்க்காமலும் காமம் வரும் இல்லையா? அந்த நினைவோ ஒரு பறவை விரிக்கும் அது சிற அதன் சிறகை பறக்கும் அது கலக்கும் தன் உறவை அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல. நினைவின் வழியாகவே காமம் பெருகுவதெல்லாம் உண்டு இல்லையா? இந்த கேள்வி அவனுக்கும் விழுந்திருக்கும் போல இருக்கு மிளைப்பெருங்கந்தனுக்கு. ஆகையினால மிளைப்பெருங்கந்தன் இந்த பாட்டுக்கு மாற்று பாட்டு ஒன்று எழுதுகிறான். ரெண்டாவது பாட்டு அதே தொடக்க வரி, காமம் காமம் என்ப காமம் முதைச்சுவல் கலித்த முற்றா இளம் காமம் அணங்கும் அன்று பிணியும் அன்றே முதைச்சுவல் கலித்த முற்றா இளம்புல் மூதா தைவந்தாங்கு விருந்தே காமம் பெருந்தோளோயே என்று அடுத்த பாட்டை அவன் பாடுகிறான். காமம் என்பது ஒன்றும் பயப்படுவதற்குரியதோ அது உங்களை பயமுறுத்தக்கூடியதோ அல்லது உங்களை துன்புறுத்தக்கூடிய பிணியோ அல்ல, ரொம்ப எளியது. அது வந்து எப்படின்னா, ஒரு வயசான பசுமாடு அதுக்கு பல்லெல்லாம் போயிடும். மாடு ரொம்ப வயசான மாட்டுக்கு பல்லு இருக்காது. பல்லு போன மாடு அதால் புல்லை மேய்ஞ்சு பிடுங்கி திங்க முடியாது. அப்போ அது என்ன பண்ணும்னா, அந்த மேய்ஞ்சு கிடக்கிற முற்றா இளம்புல்லை தன்னுடைய நாவினால் நக்கி நக்கி ஒரு காலத்தில் இந்த புல்லை நானும் பிடுங்கி தின்னேன் அப்படின்னு அது நினச்சிக்கும். தன்னுடைய நினைவில் அந்த புல்லை பறித்து தின்றதை மீட்டிக்கொள்ளும். காமமும் அது மாதிரியானது தான் அப்படின்னு அந்த பாட்டில் சொல்கிறான். நினைவில் மீட்டப்படுகிற காமமும் உண்டு. மதுரையில் கதிர்வேல் தேட்டர்னு ஒரு தேட்டர் இருக்கும். இந்த தேட்டரில் வந்து வயசான பிட்டு படம் போடுவாங்க. இந்த பிட்டு படத்தை பார்க்குறதுக்கு வயசான பெருசுகள்லாம் வரிசையில் நிற்கும். அப்போ நமக்கு இவங்க என்னடா பண்ணுறாங்க இங்கே அப்படின்னு நமக்கு ஒரு ஆச்சரியம் வரும். அப்போ மறுபடியும் அந்த நினைவோ ஒரு பறவை தான். இவன் சொன்னது மாதிரி பசுமாடு புல்லை நாவினால் நக்கி பார்த்து தான் ஒரு காலத்தில் புல் தின்ற இன்பத்தை நினைவில் மீட்டிக்கொள்வதைப் போல மீட்டிக்கொள்வது தான் காமம் என்று மிளைப்பெருங்கந்தன் சொல்கிறான். அப்போ மறுபடியும் நமக்கு கேள்வி வருது, நினைவினால் பெருக்கப்படுவது மட்டும்தான் காமமா? காமம் என்பது நினைவிலால் நினைவினால் பெருக்கப்படுவது மட்டும்தானா அப்படின்னா இதுக்கு மிளைப்பெருங்கந்தன் பதில் சொல்லலை. ரெண்டு பாட்டு சொன்னதோடு முடிச்சிட்டான். ரெண்டு பாட்டுமே ஆம்பளை எழுதின பாட்டு. அப்போ இவர் தேடி போகிறாரு. போகையில் மேற்படி குறுந்தொகை பாட்டுக்கு, மிளைப்பெருங்கந்தன் எழுதின பாட்டு குறுந்தொகை பாட்டு, அதற்கு ஆன்டி தீசிஸாக நற்றிணை பாட்டை கொண்டு வந்து போடுறாரு. மிளைப்பெருங்கந்தன் பாட்டு தீசிஸு, நற்றிணையில் வருகிற வெள்ளி வீதியார் என்கிற பெண்பால் புலவரினுடைய பாட்டு ஆன்டி தீசிஸ். அது ஆண்பால் ஆண்பால் பார்வையாக காமத்தை பார்க்கிற பாடலாக அது அமைய, இது பெண்பால் பார்வையில் காமத்தை பார்க்கிற பார்வையாக இது அமைகிறது. அப்போ வெள்ளி வீதியார் சொல்றா, நல்யாழ் யாமம் உய்யாமை நின்றது காமம் பெரிதே களைஞரோ இலரே என்று அவள் பாடுகிறாள். ஒரு நல்ல யாழ் அது யாராலும் மீட்டப்படாமல், அது தன்னுடைய இசையை வழங்காமல், அது எனக்கு எந்த ஆறுதலையும் தராமல் உறங்கிக் கொண்டிருக்கிறது. காமம் பெரியது, அதை களைவதற்கு யாரும் இல்லை என்று அவள் சொல்லுகிறாள். காமம் என்பது நினைவினால் மீட்டிக்கொள்ளப்படுவதென்றால் அவனவன் நினைவிலேயே மீட்டிக்கொள்ள தொடங்கிவிட்டான் என்றால் எதிர்ப்பாலெல்லாம் என்ன செய்யும்? அப்ப அவ சொல்றா, களையிறதுக்கு ஆள் இல்லை, வீணை இருக்கு, மீட்டுறதுக்கு ஆள் இல்லை, என்ன பயன், களைவதற்கு ஆள் இல்லை என்று சொல்லிவிட்டு குட்டி ரேவதி எழுதிய முலைகள் என்கிற கவிதை தொகுப்பிலிருந்து ஒரு கவிதையை கொண்டு வந்து போடுகிறார். ஒரு நிறைவேறாத காதலில் துடைத்தகற்ற முடியா இரு கண்ணீர் துளிகளாய் அவை ததும்புகின்றன. எவை? முலைகள். அள்ளி அணைப்பதற்கு ஆழமில்லா காரணத்தால் மாதமெல்லாம் எங்களுக்கு மாதவிலக்காகி போச்சு அப்படின்னு ஒருத்தன் பாடினான்.
ஒரு சின்ன நாட்டுப்புற பாட்டு மாதிரி அது பாடப்பட்ட ஒரு ஒப்பாரி பாட்டு. அள்ளி அணைப்பதற்கு ஆழனில்லா காரணத்தால் மாதமெல்லாம் எங்களுக்கு மாத விளக்காகி போச்சு என்று பாடுகிற அந்த மரபும், துடைத்து அகற்ற நிறைவேறாத காதலினால் துடைத்து அகற்ற முடியா இரு கண்ணீர் துளிகளாய் முலைகள் ததும்புகின்றன என்பதும், காமம் பெரிதே கலைஞரோ இலரே என்பதும் எல்லாம் ஒரே வரிசையில் அமைந்து வருகிற இப்படி ஒரு கேள்வியை எழுப்பிக் கொண்டு காமம் என்பது என்ன, ஆண்பால் பார்வை என்ன சொல்லுகிறது சங்க மரபுல, அதே சங்க மரபுல பெண்பால் பார்வை என்ன சொல்லுகிறது, தற்காலத்து நிலை என்ன என்பவற்றையெல்லாம் கோர்த்து கொண்டு ஒரு விவாதத்தை எழுப்பி காமம் என்பது என்ன என்று அவர் விடையெல்லாம் சொல்லலை. அது அவருடைய வேலை இல்லை. இவற்றை சிந்திப்பதற்காக முன்வைக்கிற வேலை இருக்கிறது இல்லையா? இந்த விவாதங்களை எழுப்புகிற, அப்போ நம்ம அதை யோசிக்கல, அந்த பாட்டு இந்த பாட்டுன்னு எல்லாரும் அந்த பாட்டை விட்டார் இந்த பாட்டை விட்டார் அப்படின்னு கடற்கரையெல்லாம் குதூகலம் அடைஞ்சார். அது அந்த நூலினுடைய வெற்றி இல்லையா? நம்ம நாலு பாட்டு தான் அவர் எழுதுவார், மீதி அஞ்சு பாட்டு நமக்கு தோணும் அப்படின்னா நம்மளையும் அது அந்த அந்த பொருளுக்குள்ளே சிந்திப்பதற்காக உள்ளே இழுத்து கொண்டு வருவது என்பது ரொம்ப முதன்மையான வேலை இல்லையா? அந்த வேலை இந்த நூலில் மிகச்சிறப்பாக செய்யப்பட்டிருக்கிறது. ஆகையினால இந்த நூலினுடைய மாபெரும் சிறப்பு இத்தகைய விவாதங்களை ஒவ்வொரு பொருளை பற்றியும் எழுப்பி கொண்டு பிறகு அதை குறித்து நமக்குள் சில அலைகளை எழுப்புவது இந்த நூலினுடைய சிறப்பு என்று நான் கருதுகிறேன். அதில் சில குறிப்புகளெல்லாம் சொல்கிறார். புலி எப்படி வேட்டையாடும், ஆழி எப்படி வேட்டையாடும் என்றெல்லாம் சொல்லுகிறார். புலி வேட்டையாடும் போது வலது பக்கத்தில் விழுத்தாட்டித்தான் தன்னுடைய இரையை உண்ணும். ஆழி என்கிற விலங்கு வேட்டையாடும் போதும் வலது பக்கத்தில் விழுத்தாட்டித்தான் தன்னுடைய இரையை உண்ணும். அப்போ ஏன் வலது பக்கம்? இந்த வலக்கை பழக்கம் இடக்கை பழக்கமெல்லாம் நம்முடையது. வலக்கரம் மங்கலம், இடக்கரம் அவக்கரம் என்பதெல்லாம் நம்முடைய பழக்கம். இது உண்கிற கை, அது தூய்மை சுத்திகரித்துக் கொள்வதற்கு பயன்படுத்துகிற கை, ஆகையினால் அது இழிந்தது இது உயர்ந்தது என்பதெல்லாம் மனித பழக்கம். புலிக்கு என்ன வலது கை இடது கையெல்லாம் வேண்டி கிடக்கு? புலி ஆனால் புலி வந்து வலது பக்கம் அடித்து வீழ்த்தி தான் தன்னுடைய இரையை உண்ணும். தான் அடிக்கிற பன்றி இடது பக்கம் விழுந்து விட்டால் அந்த இரையை உண்ணாமல் போய்விடும் என்று இலக்கியத்தில் குறிப்பிருக்கிறது. அவர் எடுத்து எழுதுகிறார். ஆழி என்கிற விலங்கும் அதே போல வல வலப்பக்கம் விழுத்தாட்டித்தான் தன்னுடைய இரையை உண்ணும் என்று குறிக்கிறார். அப்போ இதெல்லாம் நமக்கு ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் பொருந்தி வரலைன்னு வச்சுங்க. புலிக்கு என்ன வலப்பக்கம், அது கழுவுறதே இல்லை, அப்புறம் என்ன அதுக்கு இடது கை, அது கையால் எடுத்து திங்கிறதும் இல்லை, அப்புறம் என்ன வலது கை, அந்த கணக்கெல்லாம் அதில் சேர்க்க முடியாது. ஆனால் நமக்கு அதில் ஒரு சின்ன திருப்தி இருக்குது. எனக்கு இருந்துச்சு என்ன அப்படின்னா, வலது பக்கம் விழுத்தாட்டி வலதுசாரி ஆக்கித்தான் திங்கிறது, இடதுசாரி ஆக்கினா திங்கிறது இல்லை, இடதுசாரியை திங்கிறது இல்லை வலதுசாரியை திங்கிறது அப்படின்னு அது ஒரு கொள்கை வச்சுருந்துருக்கு. புலி ஆழியெல்லாம் இடதுசாரிகள், ஆகையினால் அது நல்லது தான். அப்போ அவர் ஒரு பா கல்பனா என்கிறவனுடைய ஒரு கவிதை நூலை குறிப்பிட்டு பார்வையிலிருந்து சொல் என்ற கவிதை தொகுப்பை குறிப்பிட்டு அதிலிருந்து தொடங்கி ஒரு கட்டுரையை எழுதுகிறார். அதை எழுதும்போது ஒரு சொல்லை பார்வைதான் கட்டமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுரையை முடிக்கும்போது, சொற்களை விட பார்வைகள் வலுவானவை, பார்வை என்பது வேறொன்றுமில்லை, அது சொற்களின் வெளிச்சம் என்று அந்த கட்டுரையை முடிக்கிறார். பார்வை என்பது சும்மா பார்க்கிற பார்வை இல்லை, வெறும் பெர்செப்ஷன் இல்லை, அது ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு ஐடியாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் வேணும் இல்லையா? ஒரு ஐடியாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் இருந்தால் உங்களுடைய சொற்கள் கருத்து ஊறுனா சொல் சரியாக விழுகும். கருத்து ஊறலை வெறுமனை பேசிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது வெறும் கொடக்கொடான்னு சத்தம்தான் வருமே ஒழிய அது எதை எந்த கருத்தையும் கடத்துகிற சொல்லாக அது அமையாது. ஆகையினால ஒரு ஐடியாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவோடு அவர் சொல்லுகிற இந்த சொற்கள் எல்லாமே பொருளுள்ள சொற்களாக ஆகின்றன. அவருக்கு ஐடியாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது, அவருக்கு தெளிவான சார்பெல்லாம் இருக்குது. ஒரு இடத்துல ராவணனையெல்லாம் காப்பாற்றுறதுக்கு போயிடுறாரு. அது ராவணனை காப்பாற்றுறதுக்குரிய இடம் இல்லைன்னாலும் ராவணனை அந்த இடத்துல காப்பாற்ற முடியாது. அவன் வந்து ஒரு பாட்டு, கம்பனுடைய பாட்டு, தோற்பித்தீர் மதிக்கு மேனி சுடுவித்தீர் தென்றல் தூற்ற வேர்ப்பித்தீர் வைரத்தோளை மெலிவித்தீர் வேணில் வேளை ஆர்ப்பித்தீர் என்னை இன்னல் அறிவித்தீர் அமரர் அச்சம் தீர்ப்பித்தீர் இன்னும் என்னென்ன செய்வித்து தீர்தீரம்மா என்று கம்பராமாயணத்தில் பாட்டு. என்னை இவ்வளவு துன்புறுத்துகிறாயே, என்ன என்னை தோக்கடிச்சிட்ட, நிலாவுக்கே மேனி சுடுவது போல சூடேத்துற, தென்றல் தூற்ற வேர்ப்பித்தீர் வேர்க்க வச்சுட்ட, வைரத்தோள் மெலிஞ்சு போச்சு, மன்மதனை கிளப்பி விட்டுட்ட, என்னைய ரொம்ப சிரமப்படுத்துகிற, நான் இவ்வளவு சிரமப்படுறதுனால என் மேலே பயந்துக்கிட்டு இருந்த தேவமாரெல்லாம் அமரர்களெல்லாம் அச்சத்தை விட்டுட்டாங்க, அதனால் இன்னும் என்னென்ன செய்ய போகிற அப்படின்னு கேட்குறான். முழுக்க தன்னுடைய காமத்தினால் தான் நோகிற நோக்காட்டை சொல்லிக்கொண்டே வருகிறவன் கடைசியில் அம்மா என்று ஒரு அசை ஒன்று அந்த இடத்தில் விழுகிறது. இவர் வந்து அந்த அம்மாங்கிறத சொன்னதுனால, அவன் அம்மான்னு சொன்னதுனால கனன்று கொண்டிருந்த காமமும் குரோதமும் அம்மா என்கிற ஒற்றை சொல்லால் ஒன்றுமில்லாமல் ஆகிவிடுகின்றன அப்படின்னு எழுதியிருக்காரு. நமக்கு ராம மேலே என்ன பகை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம், ஆனால் அம்மான்னு அவன் சொன்னதுனால அவனுடைய காமம் ஒன்றுமில்லாமலெல்லாம் போய்விடாது. அவன் திரும்ப திரும்ப சொல்கிறான், இப்படியெல்லாம் பாடுபடுத்துறியே இப்படியெல்லாம் பாடுபடுத்துறியே அம்மா அப்படின்றான். அம்மான்னு சொன்னதுனால அவனை மன்னிச்சிருங்கன்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சிங்கன்னா அவன் தாயை பெண்டாள நினச்சவங்கிற மாதிரி அதுக்கு பொருள் வந்துடும். அதனால் அந்த இடத்துல ராவணனை காப்பாற்ற முடியாது. அப்படி சார்புகள் இருக்குது, சார்புகள் இருக்கும், அதில் ஒரு குற்றமும் இல்லை. சார்புகள் என்பவை நம்முடைய ஐடியாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்னால வருது, கருத்தியல் சார்பு நிலைகளினால் வருகிறது. சரியான கருத்தியல் சார்பு நிலை அவருக்கு இருப்பதனால அவருடைய சொற்கள் எல்லாவற்றின் மேலேயும் அந்த வெளிச்சம் விழுகிறது. ஆகையினால் சொற்களின் மேல் வெளிச்சமிடும் அவருடைய அந்த பார்வையை வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம்.